ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டாஸ்மேனியன் டெவில், அதாவது தமிழில் டாஸ்மேனியன் பிசாசு, இதை பற்றின ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். இது ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு பிரபலமான உயிரினமா. இது ஆஸ்திரேலியாவில் உள்ள டாஸ்மேனியன் காடுகள் மட்டும்தான் இருக்குமா. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு மாமிச உண்ணியா. உலகில் உள்ள கொடூரமான விலங்குகளை இதுவும் ஒண்ணா. இது ஏன் டாஸ்மேனியன் பிசாசுன்னு சொல்றாங்கன்னா, இதோட அலறல் சத்தமா. இரவு நேரத்தில் இது கர்ஜனை, அழுகிறது, அலறல் போன்ற பல சத்தத்தை கட்டுமா. அது கிட்டத்தட்ட ஒரு பேய் அலற மாதிரி இருக்குமா. அந்த சத்தம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு கேட்குமா. இதோட முக்கியமான சிறப்பம்சமே இதோட கடிதிறன் தானா. அது மட்டும் இல்லாமல் இதோட பல்லு கிட்டத்தட்ட ஒரு சிங்கத்தோட பல்லு மாதிரி இருக்குமா. இதோட தாடை தசைகள் மற்ற எந்த விலங்குக்கு இல்லாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. இது பொதுவாக சாப்பிடும்போது ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குமா. இது பார்க்குறது சிறுசாக தானே இருக்குது, இது என்ன பண்ணிட போகுது, கிட்ட கிட்ட போனீங்கன்னா அவ்வளோதானா. இது பார்க்குறதுக்கு வேணா சிறுசாக இருக்குமா, ஆனால் ஒரு சிங்கத்தையே நேருக்கு நேராக மல்லு கட்டுமா. அதுக்கு காரணம் இதோட பற்களும் கடித்திறனும் தான். இதோட கடித்திறன் கிட்டத்தட்ட இரநூறு பிஎஸ்ஐயா, அதாவது ஐம்பத்தாறு கிலோ வெயிட்ல கடிக்குமா. உங்க எல்லாத்துக்கும் பிட்புல் நாயை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். அதோட அதிகபட்ச கடிதிறனே இரநூத்தி முப்பது தான். கிட்டத்தட்ட அதுக்கு கிட்ட நெருக்கி ஈக்குவலாக இருக்குமா அது. அது மட்டும் இல்லாமல் இதோட வாயை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் திறந்து கடிக்க முடியுமா. இது ஒரு மிகப்பெரிய மாமிச உண்ணையா. அதாவது இது எதுக்கு எடுத்தாலும் சாப்பிடுமா. பறவைகள், பூனைகள், எலிகள் அப்படின்னு எதையுமே மிச்சம் வைக்காதான். ஒரு இறந்த அழுகுன உடலை கூட சாப்பிடுமா. இறந்த உயிரினத்தோட எலும்புகள், கொம்புகள்னு ஒன்று கூட மிச்சம் வைக்காதான், சுத்தமாக சாப்பிட்டுருமா. அதுக்கு காரணம் இதோட பற்கள். இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட கொழுப்பை இதோட வால் பகுதியில் சேர்த்து வைக்குமா. இது எவ்வளவுதான் கொடூரமான உயிரினமா இருந்தாலும் இதோட கர்ப்ப காலம் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குமா. உலகத்திலேயே இனப்பெருக்க காலத்துல மிகப்பெரிய போராட்டம் சந்திக்கிறது இந்த டாஸ்மேனியன் டெவிலா. அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே மிக குறைந்த கர்ப்பகாலம் கொண்ட ஒரே உயிரினம் இதுதானா. அதாவது இதோட மொத்த கர்ப்பகாலமே வெறும் இருபத்தோரு நாட்கள் தான். இருபத்தி ஒரு நாட்களுக்கு பின்னாடி இது முப்பதுல இருந்து நாற்பது குட்டிகள் வரைக்கும் போடுமா. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமே தான் பிரச்சனையே. பிறந்த ஒவ்வொரு குட்டியும் ஒரு சோத்து பருக்க அளவு தான் இருக்குமா. யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு சிறுசா இருக்கும்னு. அதாவது ஒரு புழுவை விட சிறுசா இருக்குமா. ஆனா இது ஒரு விலங்கோட குட்டி. இயற்கையோட இதை பாருங்க. இதுக்கு கங்காரு போல தான் வயிற்றுல ஒரு சின்ன பை இருக்குமா. பிறந்த குட்டியை கிட்டத்தட்ட நாலு மாசத்துக்கு தான் பையில வச்சு பாதுகாக்குமா. குட்டிகள் எப்படியோ பிறந்துருமா, ஆனா உயிர் வாழ்வது ரொம்ப ரொம்ப கஷ்டமா. அதுக்கு காரணம் ஒரு பெண் டெவிலுக்கு வெறும் நான்கு மார்புகள் தான் பால் கொடுக்க முடியுமா. ஆனா நாற்பது குட்டி பால் குடிச்சாகணும். நினைச்சு பாருங்க, எந்த குட்டி பால் குடிச்சு எந்த குட்டி பால் குடிக்கலன்னு தாயால கண்டுபிடிக்கவே முடியாதான். கடைசியில அஞ்சுல இருந்து எட்டு குட்டிகள் வரைக்கும் தான் உயிர் பிழைக்க முடியுமா, மற்றது எல்லாமே இறந்துருமா. இதுல இன்னொரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, உயிர் பிழைக்காதுன்னு தெரிஞ்சா அந்த தாய் வந்து அந்த குட்டியில சாப்பிட்டுருமா. நம்மளாம் நினைக்கிறோம் மனிதனோட கர்ப்பகாலம் தான் கஷ்டம்னு, அதை விட பல மடங்கு கஷ்டம் இதோட இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.